islam நாம் கட்டாயமாக பாதுகாக்க வேண்டும் என்று எமக்கு 5 விடயங்களை சொல்லி தந்திருக்கின்றது. அதில் மிக பிரதானமான ஒன்றுதான் இந்த புத்தி, அல் அக்ல் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம, நாங்கள் ஆதமுடைய மக்களை சங்கைப்படுத்தினோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், அவர்களை நாங்கள் கடலிலும் தரையிலும் அவர்களை நாங்கள் சுமந்து சென்றோம். வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத்தி, அவர்களுக்கு நாங்கள் நல்லவற்றை ரிஸ்காக அளித்திருக்கின்றோம். வஃபத்தல்நாஹும் அலா கஸீரின் மிம்மன் ஹலக்னா, நாங்கள் படைத்த ஏனைய படைப்புகளை விட அவர்களை நாங்கள் மிகவும் சிறந்தவர்களாக ஆக்கியிருக்கின்றோம் என்று சூரத்துல் இஸ்ராவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்துக்கு இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஏனைய படைப்பினங்களை விட அல்லாஹ் தாலா இந்த மனிதனை சிறப்பித்திருக்கிறான் என்றால் அது அக்கல் மூலமாகத்தான், புத்தி மூலமாகத்தான் என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த வசனத்தினூடாக ஒரு எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள இந்த புத்தியானது அல்லாஹ்வினால் கிடைக்கப்பெற்ற ஒரு அருட்கொடை என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. இந்த புத்தியின் மூலமாகத்தான் நாங்கள் நல்லவற்றை அறிந்து கொள்கிறோம், தீயவற்றை விட்டும் நாங்கள் தவிர்ந்து நடந்து கொள்கின்றோம். இந்த புத்தி இல்லாது போய்விட்டால் நாங்கள் மிருகங்களாக மாறிவிடக்கூடிய சில சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டு விடுகின்றது. அதே போன்று இஸ்லாத்தில் மிக முக்கியமான கொள்கை கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய அகீதா, இஸ்லாமிய சட்டங்கள். அகீதாவை பொறுத்தவரையில் நாங்கள் அல்லாஹுவை எவ்வாறு அறிந்து கொள்வது, மலக்குமார்களை எவ்வாறு அறிந்து கொள்வது, வேதங்கள், நபிமார்கள், கலாகதிர் அதாவது விதி, மறுமை நாள் சம்பந்தப்பட்ட இந்த 6 விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, அதே போன்று இஸ்லாமிய சட்டங்களான நோன்பு, தொழுகை, ஜகாத், ஹஜ் போன்றவைகளை நாங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தாலும், நாங்கள் கொடுக்கல் வாங்கல்களில், வியாபார நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபடுவதாக இருந்தாலும் இந்த புத்தி என்பதை islam எமக்கு ஒரு நிபந்தனையாக ஆக்கி வைத்திருக்கின்றது. புத்தி இருக்கக்கூடியவர்கள் மாத்திரம்தான் இந்த மாதிரியான விடயங்களில் சிந்திக்கலாம், இந்த மாதிரியான அதாவது சட்ட நடவடிக்கைகளை செய்யலாம். குற்றம் இழைத்து அதற்கான தண்டனைகள் பெற வேண்டுமாக இருந்தால் கூட அந்த தண்டனை பெறக்கூடியவர் ஒரு புத்தி சுயாதீனம் உள்ளவர் என்ற ஒரு நிபந்தனையையும் islam இதன் மூலமாக இட்டிருக்கின்றது. அதே போன்று நாங்கள் அல் குர்ஆனில் அதிகமான வசனங்களை நாங்கள் ஓதுகின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது அதில் அநேகமான வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது புவியியல் சம்பந்தமான ஆய்வுகள், வானவியல் சம்பந்தமான ஆய்வுகள், அதே போன்று தாவரவியல், மனித உடம்பு, இது போன்று உலகத்தில் என்னென்னெல்லாம் அறிவியல் சார்ந்த விடயங்களாக இருக்கின்றதோ அவை அனைத்தையும் ஒருவன் அறிந்து கொள்வதற்கு புத்தி மிக முக்கியமானது. புத்தி உள்ளவர்கள் இதனை சிந்திக்க கூடாதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடங்களிலும் அதன் மூலமாக ஒருவர் அல்லாஹ்வை விளங்குவதற்கும் வேற வேற நல்ல சிந்தனைகளை அறிந்து கொள்வதற்கும் வழி தவறுகளை விட்டும் அவர் தடம் புரளாமல் நேரான பாதையில் செல்வதற்கும் இந்த புத்தியை ஒரு மிக முக்கியமான ஒன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கின்றான். எனவே இவ்வாறு சிறப்புமிக்க இந்த புத்தி தானாக நீங்கிவிட்டால், அதாவது ஒருவர் சிறு வயது உள்ளவராக இருக்கிறார், அல்லது அவருக்கு பைத்தியம் ஏற்பட்டு விட்டது, அல்லது அவருக்கு மறதி, ஆழ்ந்த உறக்கம், மயக்கம், கோபம், சில சமயங்களில் மாதவிடாய், நிஃபாஸ், முதுமை, முட்டாள்தனம், இது மாதிரியான சில விடயங்கள் மூலமாக தானாக அவருக்கு புத்தி நீங்கிவிட்டால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை ஒரு ஹதீஸினூடாக எம்மால் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்தா இப்னு அபி ரபாஹ் என்பவரை அழைத்து ஒரு நாள் கூறுகின்றார், அந்த ஒரு பெண்ணை காட்டி, அந்த சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு பெண்ணை பற்றி நான் உனக்கு சொல்லி தரட்டுமா என்று கேட்கின்றார்கள். அப்ப அறிவு காட்டட்டுமான்னு கேட்கிறார்கள். அப்ப அவரும் அத்தா இப்னு அபி ரபாஹாவும் ஆம் காட்டுங்கள் என்றொரு அந்த கருப்பு பெண் அவள் தான் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பெண் என்ற ஒரு பெண்ணை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டுகின்றார்கள். அந்த பெண்ணை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுது, இந்த பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இன்னி உஸ்ராஉ, நபியா யார் அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வலிப்பு ஏற்படுகின்றது, வ இன்னி அதகஷஃபு, அப்படி வலிப்பு ஏற்படுகின்ற பொழுது எனக்கு மறதி நிலை ஏற்பட்டு புத்தி நீங்கிவிட்டு எனது ஆடைகள் அனைத்தும் நீங்கி விடுகின்றது. எனவே ஃபதுல்லாஹ் அலி, என்னை இதிலிருந்து எனக்கு நிவாரணம் கிடைப்பதற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அந்த பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் முறைப்பாடு செய்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ஷித்தி, ஓகே, நீ விரும்பினால் சபர்த்தி வலக்கில் ஜன்னா, நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் வைன்ஷித்தி, உனது விருப்பம், நீ விரும்பினால் தஅவுத்துல்லாஹ அன் யுஆஃபிக், உனக்கு குணமாக வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு தேர்வுகளை அவருக்கு கொடுத்தார்கள் அந்த பெண்ணுக்கு. அந்த பெண் அந்த பிரச்சனையில நான் பொறுமையாக இருந்து சுவனத்தை அடைந்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு, அவ்வாறு ஏற்படுகின்ற பொழுது ஆடை விலகாமல் இருப்பதற்கு மாத்திரம் எனக்கு என்ன செய்யுங்கள், துவா செய்து கொள்ளுங்கள் என்று அந்த பெண் குறிப்பிட்ட செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இதில் அந்த பெண் அதாவது புத்தி நீங்குகின்ற பொழுது சுவனம் அவருக்கு கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸினூடாக விளங்கிக் கொள்ள முடியும். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த புத்தியை நாங்களாகவே நீக்கிக் கொண்டால், அந்த புத்தியை போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதன் மூலமாக நாங்களே அந்த புத்தியை நீக்கிக் கொண்டால் அதற்கு நரகமும் வேறு வேறு தண்டனைகளும் எமக்கு இருப்பதாக islam எமக்கு கூறுகின்றது.